என்னடா அது அடுப்பு மேலே கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றுறாங்களேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, மாவு அரைக்காமல் பருப்பு ஊற வைக்காத வடை செய்ய போகிறேங்க. போண்டா வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இட்லிக்கு ஏற்கனவே அரிசி ஊற வச்சுருக்கலாங்க. இட்லிக்கு அரைச்சின்னு வந்த மாவு அன்றைக்கே 4 வெங்காயம், 4 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு உப்பு சால்ட்டு போட்டு நல்லா மாவு பேஞ்சு எடுத்துக்கோங்க. பேஞ்சு எடுத்துக்கின்னு நம்ம உருண்டையாகவும் தட்டலாம், இல்லை மாவு தட்டியும் போடலாங்க. நான் இப்போ போண்டா தாங்க போடுறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏற்ற பிறகு ஒரு ஒரு உருண்டைங்களாக எடுத்து போடுங்க. ஒன்று ஒன்று பக்கத்தில் பக்கத்தில் ஒட்டிக்கிற மாதிரி போடாதீங்க, நல்லா அழுக்கழுக்காக போடுங்க. இந்த போண்டா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்போவுமே இட்லிக்கு அரிசி ஊற வச்சேன்னா இட்லிக்கு ருப்பின்னு வந்துட்டு அன்றைக்கே செஞ்சேனாங்க மறுநாள் நல்லா இருக்காதுங்க. ஏன்னா மாவு புளிச்சிடலாங்க. புளிக்காத மாவில் செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த போண்டா வந்து நம்ம வந்து சைடிஷ் வந்து சட்னி அரைச்சி தொட்டு சாப்பிட்லாம், இல்லை சும்மாவே சாப்பிட்லாங்க. நல்லா மொறு மொறுப்பாக நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், ரெண்டு பக்கம் நல்லா செவந்துடுச்சு. நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமாக செவந்த பிறகு நம்ம அதுக்கப்புறம் அடுப்பு ஸ்லோ பண்ணிடலாங்க. நம்மளுக்கு போண்டா வந்துச்சா இல்லைன்னு தெரியறதுக்கு எப்படி தெரியுமா கண்டுபிடிக்கலாம்? ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, கொதிக்கிறது நிறுத்தத்துக்கு எரியத்தை பிடுங்குனா கொதிக்கிறது நின்னுடும் சொல்லுவாங்க பாருங்க. அதே மாதிரி தாங்க போண்டா வந்துச்சுன்னா அந்த எண்ணெய் வந்து கொதிக்கிறது ஸ்லோவாகிடுங்க. அவ்வளோதாங்க, வெந்துச்சுங்க. ஒரு தட்டில் எடுத்துகிட்டு எங்கள் வீட்டுக்கு எடுத்துன்னு கொடுக்க போகிறேன். வாங்க இப்போ சாப்பிட்லாம். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? மொல்ல டேஸ்ட்டு பண்ணி சாப்பிட்டு தான் மொல்லமாக சொல்லுவார். நீங்களும் மறக்காமல் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.